சின்ன கிராமம் ஒன்றில் சுந்தரம் என்ற இளைஞன் தனது வீட்டின் அருகே ஒரு எலுமிச்சை மரத்தை நட்டார். இது வேகமாக வளர்ந்து பழம் கொடுக்கும் என்ற எதிர்பார்ப்புடன் தினசரி அதனை பார்த்து கொண்டிருந்தார். ஆனால் நாட்கள் கழிந்தும் மரம் வளர்ச்சி காணவில்லை. மழை வராத காலங்களில் மரம் வாடிக்கொண்டது. சுந்தரம் மனம் உடைந்து, இந்த மரம் பயனில்லாதது, அதை அகற்றிவிடலாம் என்று நினைத்தார். ஆனால் அவரது தாத்தா கிருஷ்ணமூர்த்தி, அறிவாளி போன்ற மனிதர், இதை நிறுத்தி, மரங்கள் ஒரே நாளில் பெரிதாக முளைக்கும் விதமில்லை. இயற்கைக்கு அதன் நேரம் இருக்கும். நீ பொறுமையாக பார், தினமும் அதை பார்த்து பராமரித்து நீர் ஊற்று என்று கூறினார். தாத்தாவின் வார்த்தைகளை கேட்ட சுந்தரம் அதன்படி செயல்பட்டார். மரத்திற்கு தினமும் நீர் ஊற்றி உரம் போட்டார். அவ்வப்போது அதை சுத்தம் செய்து அதை பராமரித்தார். நாட்கள் மாதங்களாக மாறின. மரம் மெல்ல வளர ஆரம்பித்தது. ஒரு நாள் மரத்தில் மஞ்சள் நிற எலுமிச்சை தோன்றியது. சுந்தரமும் அவரது குடும்பமும் மகிழ்ச்சியடைந்தனர். மரம் நிறைய எலுமிச்சை கொடுக்கத் தொடங்கியது. அவற்றை கிராமத்தினர் அனைவருக்கும் பகிர்ந்த சுந்தரம் அந்த எலுமிச்சை மரத்தால் அனைவரும் குளிர்ச்சியடைய உதவினார். இந்த அனுபவம் சுந்தரத்திற்கு முக்கியமான ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்தது. நமக்கு தோன்றும் அளவில் சிறியதாயிருக்கும் ஒரு முயற்சியும் நம்பிக்கையுடன் செயல்பட்டால் மிகப்பெரிய வெற்றியை உருவாக்கும். அந்த எலுமிச்சை மரம் மட்டுமில்லாமல் சுந்தரத்தின் வாழ்க்கையும் சிறந்த வளர்ச்சியை கண்டது. மரம் அவனுக்கு மட்டுமில்லை, கிராமத்திற்கே மகிழ்ச்சியும் ஒற்றுமையையும் வழங்கியது.